இது நீ என்ன ஒரு பெத்த தாயாமா? நீ எல்லாம்
மரியாதை கட்டுப்பட வார்த்தை அடக்கி பேசு. பல்லு பதினாறு போயிடும்.
தாயின்னு பாக்குறேன், இல்லைன்னா மரியாதை கெட்டுரும் உனக்கு.
என்ன பேசுறோம்? என்ன? ஐயோ, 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 சாமி.
நண்பர்களே, எம் ஒரு மனுஷனுக்கு இதுதான் மரியாதையா? காசு இருந்தா ஒரு ப- பக்கம் பேசுறது, காசு இல்லைன்னா அஹ், செருப்பால் அடிக்கிற மாதிரி அடிக்கிறது. நீ காலையிலேருந்து பாருங்க, அஹ், ஒரு நல்ல சோறு இல்லை, நல்ல கொ- இது நீ என்ன ஒரு பெத்த தாயாமா? நீ எல்லாம் காசு
ஏய், மரியாதை கட்டுப்பட வார்த்தை அடக்கி பேசு. தெரியுமா?
என்னத்த போய் உனக்கு வார்த்தை அடக்கி பேச
வேணாம். பல்லு பதினாறு போயிடும்.
தாயின்னு பாக்குறேன், இல்லைன்னா மரியாதை கெட்டுரும் உனக்கு.
என்ன பேசுறோம்? என்ன? ஐயோ, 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 சாமி.
சாவு நோம்பி சமயத்துல போய் எங்கனா போய் சாவு போ.
போடா வெளியே. போ, போ, போடா.
இங்க பாரு,
ஐயோ, போ.
நீ ஏன்னா ஒரு அம்மாவா? ஒரு பெ- பெத்த பையனை பாருங்க, பொங்கல் நாளையில வந்து மரியாதை இல்லாம நடத்துது.
வார்த்தை ஒழுக்கமா பேசினா மரியாதை. வாழ கிள்ளி வேகட்லாம்.
இது எடுத்து நான் யூடியூப்ல போடுவேன், உன்னை அசிங்கப்படுத்துவோம். நீ எல்லாம் ஒரு தாயானு.
போடு, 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 போ, போடு. ஏய், போடா.
இங்க ஏன் இப்ப- இப்பயே நான் இந்த வீட்டை என் பேர்ல எழுதி வை போறேன். இங்க பாரு, என் நீ என்ன கதவு சொல்றது வாங்கினே. அது என் நான் ஒண்ணும் பெத்த தாயை அடிக்கலைங்க நண்பர்களே. எங்க அம்மாவை க- என்னை அடிக்குது.
என்னை கை தொட்டானா கொலையே பண்ணி விடுவேன். அது என்னன்னு ஞாபகம் வச்சுக்கோ. அது என்ன யார் வச்சுக்கோ, அந்த மாதிரி வச்சுக்கோ.
இங்க பாரு, இங்க பாரு, கடைசீட்ல இங்க பாரு, உண்மையிலே இந்த ம- ம- பெத்த தாய்க்கு மாலை போட வச்சுறாரு.
உன்னை போடா வெளியே.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க.
கம்முனு போயிரு. இதுல அடி வாங்கிட்டு போகலையா?
நான் வந்து
போட போட.
இரு இரு நியாயத்தை சொல்லு. ஒரு பெத்த த- இது இங்க பாரு, ஒரு பெத்த மகனுக்கு மரியாதை கொடுக்குறியா? சம்பாரிச்சு கொடுத்தா இழிச்சுக்கிட்டு வாங்குறது, சம்பாரிச்சு கொடுக்கலன்னா வந்து தேவையில்லாத வந்து வம்புக்கு வர்றது. நீ எல்லாம் ஒரு அம்மாவா? ஆ? என்னை எதுக்கு பெத்த வளர்த்த? இங்க பாரு,
ஆளாக்கி சம்பாதிக்க தான் பத்த வைக்கிறேன். அம்மா சம்பாதிச்சு போடணும். சம்பாதிச்சு எப்படி சாப்பிட முடியும்?
ஏ- ஏன் நான் இத்தனை வருஷமா நான் உனக்கு சம்பாரிச்சேன் இல்லையா?
உங்க பாட்டை மாடு சம்பாதிச்சு சொத்து அடி வச்சுக்கிறா?
இப்ப என்ன சொன்னாங்க? நான் நாளைக்கு கறி எடுத்து ம- எதுவும் செஞ்சு கொடுன்னு தானே கேட்டேன். இப்ப என்ன சொன்ன?
அது காசு கொடுறா.
என்கிட்ட காசு கிடையாது.
போட வெளியே, போட வெளியே.
இங்க பாரு, இது இங்க பாருங்களேன், என்னென்ன வேலையை பார்க்குது. நீ எல்லாம் ஒரு இங்க பாரு, இதை நான் யூடியூப்ல அசிங்கப்படுத்தி உன்னை அசிங்கப்படுத்தி போடல.
நாசமா பேசுனியா தடி எடுத்து ஏ புடிச்சு விட்டுருவேன். ஒழுக்கம் மரியாதை பண்ணி காப்பாத்தியா போயிடு.
உனக்கு என்ன மரியாதை?
திருப்பி மத்தியா வேணா, நான் அன்னைக்கே போட்டுருவேன், போட்டுருவேன் கையில் நானு.
என்ன பண்ணுவ நீ? எ- எனக்கு நீ என்ன சம்பாரிச்சு வச்சிருக்க? இந்த வீட்டை என் பேர்ல எழுதி வச்சியா?
வெளியே போடா.
உனக்கு பிபி அந்த செத்தா சாவு போ. நண்பர்களே, என்னை தப்பா நினைக்காதீங்க, எல்லார் வீட்லயும் நடக்கிற சண்டை தான். இங்க பாருங்க, தேவையில்ல எனக்கு இந்த வீட்டுல மரியாதை கொடுக்க மாட்டேங்குது பெத்த தாய். பாருங்களேன், எனக்கு சம்பாரிச்சு கொடுத்தா ஈன்னு இழிக்கிறது, சம்பாரிச்சு கொடுக்கலாம் போடா வீட்டு விட்டு வெளியா, போடா வீட்டு விட்டு வெளியா. இங்க பாரு, உன்னை நான் வாய் பேச இப்ப இப்ப பேச இப்ப பேச ஆவுனா இது வந்து அடிப்ப. சீ, நீ என்ன ஒரு தாயா?